இன்னும் ஜாஸ்தி கண்டென்ட் வரும். ஆனால் பாரு சண்டைக்கே வரமாட்டேன் அப்படின்றாங்க. அப்போ வாமா சண்டைக்கு அப்படின்னு கூப்பிட்டு வச்சு வம்பு வலிக்கிறீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு பாரு தள்ளி தள்ளி போகிறாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல இவங்க இவங்க ஆர்குமெண்ட் ஒரு பக்கம் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கிறதுலையும் இருக்கிறது அதுதான் அநியாயம். அதை பேச கூட எனக்கு இஷ்டம் இல்லை. அஞ்சு வாரம் நாமினேஷன் பாஸை வச்சு நாமினேஷன்லேயே வராமல் மூணு வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வச்சு தப்பிச்சுக்கிட்டு இந்த வாரமும் ரம்யாவுக்கு ரம்யாவும் கேட்குது. இப்போ எப்படி கனியை வந்துட்டு ஆக்சுவலி நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். கனிக்கு வெறும் அந்த கதை நல்லா இருந்ததுன்னு சொல்லி கனிக்கும் கலைக்கும் நாமினேஷன் பாஸ் கொடுக்கறது ஓகே. ஆனால் அந்த நாமினேஷன் பாஸ் கொடுக்குற இடத்துல அந்த ஓட்டிங்கில் நடந்தது பார்த்துருப்பீங்க. அது ஒன் ஹவரில் ரொம்ப நேரம் போச்சு ஆக்சுவலி. அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து யார் கனிக்குன்ற மாதிரி ஒரு ரவுண்டு போச்சு. அதுக்கப்புறம் அதில் கன்ஃபியூஷன் வந்தோடனே யார் தெளிவாக கை தூக்குங்கன்னும் போது அப்போ வியானாக்கு சொன்னவங்கள கூட மாற்றி மாற்றி சொல்லிட்டாங்க கனிக்கு. அப்போ அது உள்ளே போய் அதுக்கப்புறம் உட்காந்து பேசுகிறாங்க. சபரி, எஃப்ஜே, கனி, ரம்யா எல்லாரும் உட்காந்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா இப்போ குரூ ஏன்னா வியானா கொடுக்கக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்காங்க கனி குரூப்பு. ஏன்னா கனி குரூப்பை போட்டு உடச்சது யாரு? வியானா தானே. அதில் தெளிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல இதில் சுபிக்ஷா ஒரு பிளான் பண்ணுது, விக்ரம் ஒரு பிளான் பண்ணுறது. இந்த வியானா பொண்ணு ஸ்டடியாக கேம் ஆடுது. ஆனால் விக்ரம் பிளானும் சுபிக்ஷா பிளானும் தெரிஞ்சு தள்ளி வர்றது நல்லது அப்படிங்கிறது எனக்கு தோணுது. நான் அதை முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், சுபிக்ஷாவால் தான் வியானா காப்பு அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி நடக்க போதோ அது ஓகே. அதனால வியானா வியானா வெஸ் கனி யாருக்கு பாஸ் பாஸ் வரணும்னு சொல்லும்போது ரெண்டு பேருக்கும் ஒரு ஸ்டேஜில் அஞ்சு அஞ்சு தான் வருது. அப்புறம் திடீர்னு எட்டு ஓட்டு எப்படி கனியாக்காக்கு வருது அப்படின்னும் போது நீங்கள் அந்த உட்காந்துருக்க ரோ பார்த்தீங்கன்னா கெமிக்கு அப்புறம் லைனாக இவங்க குரூப் தான் உட்காந்துருக்கும். கெனி, சபரி, எஃப்ஜே அப்படின்னு வர இடத்துல டக்கு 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 ரம்யா அப்படின்னு வர இடத்துல டக்குன்னு வந்துடும்னா அந்த சபரி சொல்வார் அந்த ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்களா, கெமிக்கு அப்புறம் லைனாக நம்மளது தான் வந்துச்சு. ஸோ உனக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் கொடுக்கணுன்றது தான் நாங்கள் பிளான் பண்ணோம், அது கரெக்டாக கிடச்சிச்சு இல்லைன்னு அப்பட்டமாக சபரி சொல்வார். அப்போ அந்த குரூப்பிசம்னு வியானா சொன்னதுக்கு ஒரு கவுண்டர் அவர் உள்ளே கொடுப்பார். முகத்துக்கு நேராக இல்லை, முன்னாடி இல்லை, லிவிங் ரூம்ல இல்லை, எல்லாரும் முன்னாடி தைரியமா இல்லை, திருட்டுத்தனமா அவங்க ரூம்குள்ள இந்த குரூப்பிசம்குள்ள சொல்லுவார். குரூப்பிசம்னு சொன்னாங்க, இப்போ சபரிசம்னு வச்சுக்கிட்டோம். இந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸையும் சபரிசம்னு வச்சுக்கிட்டோம். குரூப்பிசம் இல்லையாங்க, சபரிசம். இனிமேல் கொஞ்சம் பேரை மாற்றி சொல்லலாம் நம்மளும், ஏன்னா அவரே தைரியமா ஒத்துக்கிறாரு, சபரிசம்னு அவரே ஒத்துக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ சபரி நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்றதுக்கலாம் நான் சகுனி சகுரின் சகுனி சபரின்னு முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன்னா இப்போ சபரிசம்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. இப்போ பார்த்துக்கோங்க சபரியோட லட்சணம் என்ன அப்படின்னு சொல்லி. நல்லவன் வேஷத்துல இருக்க கெட்டவன் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அப்போ சபரிசமா இதெல்லாம் ஒன் ஹவர்ல பெருசாக வரல, லைவ்ல இப்படியே போச்சு. அதே மாதிரி கனியும் கெமியும், கனி என்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி கெமி கூட ஓட்டு கெமிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சுன்னா கெமி கூட சபரிசம் தாங்க அப்படின்னு நான் சொல்லலைங்க, சபரி தான் சொல்றாரு, நல்லவர் தான் சொல்றாரு. அங்கந்தாங்க கரெக்டாக வந்தது. கெமியும் ஓட்டு போட்டா இன்னும் கரெக்டாக அப்படின்னு யாரும் ரம்யாவும் எஃப்ஜியோ சொன்னோம். ஏ கெமியும் சபரிசம் தாண்டா அப்படின்னு சபரி தாங்க சொன்னாரு. நல்லவர் சபரி, நியாயமானவர் சபரி, அவர் தாங்க சொன்னாரு. சபரி கூல் கூல் மெடிடேஷன்லாம் பண்றாருல அவர் தான் சொன்னார். மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கு எப்படி இப்படி வில்லத்தனமாக யோசிக்க தெரியும்னு எனக்கு தெரியல. ஓகேங்களா? அப்போ வந்துட்டு அப்போ அதுக்கு பேர் என்னப்பா? நீங்கள் நியாயமாக அப்போது உங்களுக்கு கதை பிடிச்சி பிடிக்குதுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் கனிக்கு ஓட்டு போடணுன்றதுல நீங்கள் தெளிவாக இருக்கீங்க, வியானாக்கு நாமினேஷன் பாஸ் போகக்கூடாதுன்றதுல நீங்கள் தெளிவாக இருக்கீங்க, அப்போது கனிக்கு தான் வரணுன்றதுலேயும் தெளிவாக இருக்கீங்க. அப்புறம் அங்கே எங்கே இந்த நியூட்ரல் ஒப்பீனியன் வருது, இல்லை நியூட்ரல் ஓட்டிங் வருது தெரியல. இது ஒன்றாச்சா? ஸோ இப்படி தான் அந்த ஓட்டிங் போச்சு. இல்லை நல்லா கிழி கிழின்னு பாரு கிழிக்கிறாங்க. அது எப்படி கனியக்கா சிரிச்சுக்கினா இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜி மாற்றி தான் ப்ளே பண்ணுறாங்க பாரு. அது எப்படி கனியக்கா உங்களுக்கு மட்டும் கண்டினியூஸாக வருது தெரியல, அப்படியே மேலே பார்க்குறாங்க கனி. அப்படியே கடவுள் கொடுத்துறாராமா. ஏமா உங்க குரூப்பிசம்குள்ளேருந்து வரத்துக்கு கடவுளை நீங்கள் செய்கிற தப்புக்கு கடவுளை ஏமா துணைக்கு வலிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி அப்போ நாமினேஷனில் உட்காந்துருக்கவங்களாம் இந்த தக்காளி தொக்கா வாரம் வாரம் நாமினேஷனை ஃபேஸ் பண்ணுறவங்களே அந்த கண்டென்ட்டை கொடுத்துட்டு அந்த பாரு பொண்ணு நியாயமாக பார்த்தா ஃபர்ஸ்ட்லேயோ செகண்ட்லேயோ வந்திருக்கணும் நாமினேஷனில் போன ரிசல்ட்டுக்கு. தேர்ட்ல இருந்துக்கிட்டு டேஞ்சர் ஜோனில் இருக்கா சேஃப் ஜோனில் இருக்கான்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்கா அந்த பொண்ணு. ஆனால் நீங்கள் அது அது பா எய்தர் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் எதையாச்சும் ஒன்று அந்த பொண்ணு பண்ணிச்சு. நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் சோ சோறு மட்டும் சாப்பிட்டு தான் உட்காந்துருக்கீங்க, சோறு சோறு சோறுன்னு. அப்புறம் nomination pass nomination pass nomination. இதே கனி குரூப்பிசம் தானே. அந்த மாஸ்க் டாஸ்கில் சோறு முக்கியம் டின்னருக்காக விளையாடனா அப்புறம் நாமினேஷன் பாஸ் யாருக்குமே வேணாமா அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு வேணான்ற மாதிரி பதில் சொன்னது கெமி நாம் கெமி அந்த விக்ரல்ஸ் விக்ரம்லாம் தானே சொன்னது. அதே தான் இவர் அப்படி சொல்றாரு. அப்போ வந்து எங்களுக்கு வேணாம், நாங்கள் மக்களை சந்தி மக்களை சந்திக்க டயர்டா தைரியமா இருக்கவங்க உண்மையை ஒத்துக்க வேண்டியதுதானே. வீட்டுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே நாமினேஷனுக்கு பயந்துட்டு தானே நீங்கள் ஓட்டிங் பக்கம் போய் நிற்கிறீங்க, மெஜாரிட்டி ஓட்டிங் பக்கம் போய் நிற்கிறீங்க. அப்புறம் மக்களை சந்திக்க தய